நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமை சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை எப்படி எடுத்து செல்வது, அதுதான். ஒரு அரசாங்கம் அப்படின்னா ஃபைவ் இயர் பிளான்னு ஒன்று சொல்லுவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஸ்கூலில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அகாடமிக் இயர் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்வாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று. இந்த ஜோதிடத்தில் இந்த ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த ராசிக்காரர்கள் அடுத்த கட்டம் என்ன செய்வது அப்படின்னு நாங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பதிவு போடலான்னு இருக்கோம். அதுதான் இப்போது இப்போது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சிகள்லாம் வந்தது. ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, அடுத்தது இந்த மாதிரி சனி பெயர்ச்சிகள் எல்லாம் வந்தது, எல்லாம் பார்த்தோம். இதில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிரம்மன் எழுதிய கிருக்கல்கள், தலைவிதி, என்ன செய்யணும் எல்லாமே பார்த்துட்டு வரோம். இதில் இந்த பதிவு என்னென்னா, இன் டுடேல நெக்ஸ்ட் ஸ்டெப்பை நாங்கள் என்ன பண்ணுறது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இன் டுடே அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழ்மன எண்ணங்களை வைத்து தான் இன்றைய நாளை தீர்மானம் பண்ண முடியும். ஆழ்மன எண்ணத்தை வைத்து இன்றைய நாளை தீர்மானம் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள். இந்த ஆழ்மனசுல எப்படிப்பட்ட எண்ணம் இப்ப சிம்ம ராசிக்கு ஓடும், நல்லா கவனிங்க. எப்படிப்பட்ட எண்ணம் சிம்ம ராசிக்கு ஓடும் ஒன்று. ரெண்டாவது, நாளைக்கு இதை எப்படி பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவு தெரிஞ்சிருச்சுன்னா சிம்மராசிக்காரர்கள் சக்சஸ் பண்ண முடியும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நான் கூட ஏற்கனவே வாக்கு அருள்வாக்கு நேரம்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தோம். அதில் நீங்கள் கூட எல்லாரும் கேள்விகள்லாம் கேட்டிருக்கீங்க. விரைவில் அதற்கான பதில்கள் நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு வாக்கு சொல்லும்போது அந்த அதை வந்து ஒளிப்பதிவாக எடுத்து உங்களுக்கு போட போகிறோம். கண்டிப்பாக அதை நீங்கள் விரைவில் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுவீங்கும் போது தெரியும். இப்போ இந்த சிம்மராசி எந்த இடத்துல ஒரு மாற்றத்தை நோக்கி இருக்கு அப்படின்னா, நமக்குன்னு ஒரு பேரை காப்பாத்திக்க முடியுமா முடியாதா? நம்ம ஒரு பேரை காப்பாத்திக்க முடியுமா முடியாதா? இந்த சொசைட்டில நமக்கு ஒரு ஸ்தானத்தை உருவாக்க முடியுமா முடியாதா? இந்த இடத்துல தான் இந்த சிம்மராசி இப்ப இருக்கு. அப்ப இந்த சிம்மராசிக்கு இது ஒரு உயரிய நேரம், உரித்தான நேரம், உயரிய நேரம், உரித்தான நேரம். இப்ப அவசியம் இதை செய்தாக வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறான். இதை நான் ஒரு பாட்டு மூலமா சொல்லிட்டு வெளியில வரேன். அதுக்கு பிறகு இந்த பாட்டுலேருந்து அந்த எல்லாமே வரப்போகுது. பொதுவாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே.
ஒரு பாட்டு, காரைக்கால் அம்மையார் பாடிய சிவபெருமானுடைய பாட்டு. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே, ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. ஏன் இந்த பாட்டுக்கு இதை கொண்டு வராரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. இன்னைக்கும் சிம்மராசி பரம்பொருளை மட்டுமே நம்பி பயணம் செய்யக்கூடியவர்கள். இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல இறைவன் இருக்கிறான், இந்த ஈசன் இருக்கிறான், சிவன் இருக்கிறான், அவனை நினைத்து நான் பயணம் செய்கிறேன், அவ்வளவுதான். நான் ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி, நான் எதை செஞ்சாலும் உள்ளத்தால செய்யறேன். என்னைக்குமே சிம்மராசி பேருக்கு செய்யாது எந்த விஷயமும். பல பேருடைய கருத்துக்கள் வந்து ஆமோதிப்பார்கள், அவமதிப்பார்கள். ஆமோதிக்கிறது ஒரு பக்கம், அவமதிக்கிறது அதிகமா. ஆனா எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு சிவனே சரணாகதின்னு வாழக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன், ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருள். பாட வந்தேன் அப்படின்னும் போது பாட்டு கிடையாது, நம்ம என்ன சொல்ல வரமோ அதை எல்லாம் பகவான்கிட்ட சொல்லக்கூடியவர்கள். எனக்கு எல்லாமே சிவன் தான். ஒரு சிவலிங்கத்தை கட்டிட்டு அழுதுகிட்டே இருப்பார்கள் சிம்மராசிக்காரர்கள். இது உண்மை. எதுவாக இருந்தாலும் போய் பேசுவாங்க. நேரடியா பேசக்கூடிய ஆற்றல், சிவன்கிட்ட பேசக்கூடிய ஆற்றல் உண்டுங்கிறதே நான் சொல்ல முடியும். சிம்மராசிக்காரவங்களை பார்த்து உங்களுக்கு மனசுல ஏதாவது பிரச்சனைனா எப்படிங்க சமாளிக்கிறீங்க? நான் போய் சாமிகிட்ட பேசுவேங்க, பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சு விடுவேன். அவரை பிடிச்சி ஏன் என்ன பண்ணுன்னு உலுக்கி எடுத்து விடுவேன். அப்புறம் அவரே பயந்துக்கிட்டு எனக்கு மாற்றி செய்வார். இது உண்மை. அப்பதான் சொன்னேன், நான் அடுத்த ஒரு ஆடுங்கால் எடுத்து நடமிடுவா இறைவா உன் தமிழ் அமுதை படித்த நான் பாடும்படி. நான் அதாவது உன் தமிழ் அமுதை படிக்கிறேன், அப்ப எனக்கு எப்படி வெற்றி இல்லாம போகும்? நீ என்ன சொன்னியோ அதை தானே செய்யறேன், எனக்கு எது மாத்தி செய்யவும் தெரியலையே. இந்த ஃபார்மட்ல போற சிம்மராசிக்கு என்னைக்குமே கெடுதல் கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு பவர், அவங்களுக்குள்ள ஒரு பவர் கண்டிப்பா உண்டு சிம்மராசி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பவரை நீங்க இழந்துட வேண்டாம். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, இது வேணாம் சார், சகோதரி இது வேணாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா சிம்மராசிக்காரவங்க, அவங்க வந்து ஆளுமை திறனோடு செயல் செயல்படுவாங்க. அவங்கள வேண்டான்னு சொன்னவர்கள் தான் நிறைய பேர். அப்புறம் கடைசியில் அவர்களையே விரும்பினவங்க தான் நிறைய பேர். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் எல்லாமே சக்சஸ் தான். மற்றவங்களை பற்றி கவலைப்பட வேணாம். இந்த நேரத்தில் மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் நீங்கள் நடக்க வேண்டும் சிம்மராசிக்காரர்களே. இதுதான் ரொம்ப முக்கியமான நேரம். அப்பதான் இந்த நேரத்தில் எழுந்து மீண்டும் வெற்றி பெற முடியும். இப்ப போய் கவலைப்பட்டுட்டோம்னா கவலை வந்து பயத்தை உண்டாக்கிடும். பயம் வந்துருச்சுன்னா நிம்மதி போயிடும். நிம்மதி போயிடுச்சுன்னா நம்ம ஸ்டேபிள். நாம் இது வரைக்கும் சிம்மராசியோட பிளஸ்ஸே ஸ்டேபிள் தான். அதுதான் சொல்றேன். இந்த சுவாமியை வந்து நான் சொல்லும்போது எனக்கு சிவபெருமான் மேல ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம் உண்டு. இந்த பாட்டிலே ஒன்று வரும், ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீல கண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே, தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஒரு கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. எப்படி? ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே, தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஒரு கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. இந்த பாட்டை எதுக்கு சிம்மராசிக்கு கொடுக்குறாரு? நான் சொல்றேன், நீங்க ஒத்த காலில் நின்று நின்னாலும் அந்த காரியம் சக்சஸ் தான். ஒத்த காலில் நின்னாதான் சக்சஸ். எப்படி சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு, ஒரு ஒரு கணமே காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனேன்னா. இப்ப சிம்மராசியில பிறந்திருக்கீங்க, சிவனை வழிபாடு பண்றீங்க, அந்த சிவனுக்குள்ள கோபமோ அந்த சிவனுக்குள்ள வீரமோ சிவனுக்குள்ள தைரியமோ இல்லாம இருக்கலாமா? பயம் வரலாமா? ஜெயிக்க பிறந்தவங்களுக்கு எதுக்கு பயம்? போர்க்களத்துக்கு யார் சார் போவாங்க? வீரன் தான் போர்க்களத்துக்கு போவான், வீரன் தான் போர்க்களத்துக்கு போவான். அப்ப சிம்மராசி வீரன் தானே. அப்ப இந்த பாட்டு உங்களுக்கு ஒப்பு ஒப்புதலா தானே வருது. நீதியின் காவலனேன்னு ஒண்ணு வரும், நீல கண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே, இந்த பாட்டு. எங்க சிம்மராசி நீதியின் காவலன். நமக்கு யாராவது தர்மமா பண்ணா ஓகே, தர்மம்னா யாசகம் கூட கேட்க மாட்டோம், தர்மப்படி. ஆனா அதர்மமா இருந்தா அவனை வெட்டுவோம், வேணான்னு சொல்லுவோம், அந்த உறவு வேண்டாம், கட். அது எந்த உறவா இருக்கட்டும், நான் தன்னிச்சையாவே இருப்பேன், தன்னிச்சையே செயல்பட முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியிலிருந்து விலக்கிட்டுறேன் அப்படின்வாங்க. கூட்டணியிலிருந்து விலகிட்டான்னா தோத்தா போக போறாங்க, அதெல்லாம் கிடையாது. யார் வெற்றியும் யாரும் தீர்மானம் பண்ண முடியாது. நம்ம என்றைக்குமே தனி பலம் அமைச்சாதான் கூட்டணி நமக்கு செட் ஆகும். நமக்கு இப்போ ஒரு நேரம் தனி பலத்தை நம்ம செயல்படுத்துகிற இடம் தான் இது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தனியா இருங்க, நீங்க யானை பலம் கொண்டவர்கள். உங்களை வந்து அசைக்கிறதுக்கு யாரு வேணாலும் பார்ப்பாங்க, ஆனா யாராலையுமே அசைக்க முடியாது.
எனக்கு தெரிஞ்சு யாருமே சிம்மராசி இனிமே அசைக்க முடியாது. வராகி துணை கொண்டவர்கள் சிம்மராசி. வராகி துணை, சும்மா யாரு துணையெல்லாம் கிடையாது. ராஜராஜேஸ்வரியுடைய படை தலைவி வராகி. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், சிம்மராசிக்காரர்கள் செம்பருத்தி பூவால விநாயகருக்கு தொடர்ந்து அர்ச்சனை பண்ணுங்க. செம்பருத்தி பூ உங்க வீட்டுல இருக்கணும். டெய்லி ஒரு செம்பருத்தி பூவை விநாயகருக்கு சாத்துங்க. ஒரு செம்பருத்தி பூ, உலக்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாம் உலக்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடிக்கிறதுக்காக இருக்கும் உலக்க. இன்னைக்கெல்லாம் உலக்க எங்க இருக்குன்னு தெரியல. சிம்மராசிக்காரங்க வீட்டுல ஒரு உலக்க இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா வராகியோடைய ஆயுதம் அது. உங்களை தோக்கவோ உங்களை யாரும் மிரட்டவோ இன்னமும் கிடையாது. உங்களை உங்களை தோக்க வைக்க முடியாது, உங்களை மிரட்ட வைக்க முடியாது. இனிமே நீங்க தான் ராஜா. சிம்மராசிக்காரர் வீட்டுல ஒரு உலக்க இருக்கணும். உலக்க இருக்கிற இடத்துல துஷ்ட தெய்வங்கள், துஷ்ட சக்திகள் உள்ள வராது, நல்ல தெய்வம் உள்ள வரும். வராகி வந்து அங்க இருப்பா. வராகிய வழிபாடு பண்றவங்க ஒரு உலக்க இருக்கணும் வீட்டுல. உலக்கையெல்லாம் இன்னைக்கு யாருன்னு என்னன்னு தெரியல. அம்மி இருக்கணும், குளவி இருக்கணும், உலக்க இருக்கணும், இதெல்லாம் அவசியம். அதுல உலக்க சிம்மராசி வீட்டுல இருக்கணும். கண்டிப்பா ஒண்ணு வாங்கி வைங்க வீட்டுல. நிச்சயமா எதிரிகளை வெல்ல முடியும். உங்களை பத்தி யாராவது ஒருத்தன் தப்பா நினைச்சா கூட அதுக்கு பிறகு பேச மாட்டான். வராகி அங்க குடிகொள்வான். எல்லாரும் வராகியை வழிபாடு பண்ண தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே வராகி அப்படி வழிபாடு பண்ணணும். செம்பருத்தி பூ ஒன்று சாத்துங்க டெய்லி சிம்மராசிக்காரர்கள். நிச்சயமா சொல்றேன், அந்த சிவபெருமானுடைய முழு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைச்சிடும். வேத நீதியுடைய காவலன். நீங்க போறது புறம்பாக உங்களை அழைச்சிட்டு போக மாட்டார். உங்களை எல்லாரும் யாரெல்லாம் உங்களை தப்பா பேசினாங்களோ அவங்களே உங்கள்கிட்ட சரணாகதி அடையிடுவாங்க. ஏன்னா உள்ளம் உருகி வாழக்கூடியவர்கள் நீங்க. உள்ளம் உருகி யாராவது ஒருத்தவங்க பாடத்தை சொல்லி கொடுத்தா அந்த பாடத்தை பிழை இல்லாமல் படிக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு மனன சக்தியெல்லாம் தேவையே இல்லை. ஓப்பனா இருக்கிறவங்களுக்கு எதுக்கு மனன சக்தி? அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் இப்படிதான் நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். தயக்கத்தை தூக்கி விடுங்க, பயத்தை தூக்கி விடுங்க, வெளியில தூக்கி எரிஞ்சிட்டு வராகி துணையோடு வெற்றி நடை, வீர நடை போடுங்க. நீங்க போறது சரியான ரூட்டு தான், அதிலெல்லாம் விலக வேண்டாம். இதை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். இதை தான் உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். ஒரு சக்தி கிடைக்கக்கூடிய நேரம். அதான் அந்த பாட்டுல ஒரு வார்த்தை, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. அதுதான் அந்த பாட்டு.
சக்தியோடு நீங்க இப்ப செயல்படக்கூடிய நேரம். அதனால இது வந்து கெட்ட நேரம் இல்லை, நல்ல நேரம். சிம்மராசிக்காரர்களே, இந்த வழிபாடுகளை செய்து மீண்டும் இன்னும் கொஞ்சம் சக்தியை ஏற்படுத்தி போர்க்களத்துல ஜெயிக்கிறீங்க. நீங்க தனித்து நிற்பதால் வெற்றி கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கிட்ட தான் பக்கத்துல உள்ளவங்க இருக்கணுமே தவிர நீங்க யாருக்கும் கூனி குருவி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா நீங்க கூணுறீங்க, குருவு குருவி போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சுன்னா சொல்லுவாங்க தெரியுமா, யானை மேல காக்கா உட்காந்து, எருமை மாட்டு மேல காக்கா உட்காந்துக்கும். நீங்க யானை, மற்றவர்களுக்கெல்லாம் பயத்தை உண்டாக்கக்கூடிய யமன். ஆனா பல பேருக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, உங்களை அலட்சியமா நடக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு கடவுள் சக்தி இருக்கு, அதை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கிங்க. மற்றவங்க புரிஞ்சுக்கிறத பத்தி எனக்கு தேவையில்லை. சிவ கட்டாட்சம் உண்டு, நம்புங்க. வராகி அனுகூலம் உண்டு. இந்த ரெண்டுமே சிம்மத்துக்கு ஸ்பெஷல். இது ஒரு உங்களுடைய எத்திக்ஸே அதுதான், தொழில் தர்மமே அதுதான், உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பொலிவு. அதனால கவலை வேண்டாம். இப்ப இருக்கிற நேரம் உங்களுக்கு மிக உன்னதமான நேரம். இந்த நேரத்துல நம்ம ஏதோ தனிச்சு விடப்பட்டுட்டோமோ, நமக்கு யாரும் இல்லையோ, ஏதாவது நம்மளை ரீமார்க் பண்ணிடுவாங்களோ, நம்ம பேரை ரிப்பேர் பண்ணிடுவாங்களோ, ஆகா நம்மளை பத்திலாம் இப்படி அவதூறா பேசுறாங்களே, என்னடாப்பா இப்படி ஆயிடுமோ, ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அந்த ஆழகால அந்த ஆழகாலனே உங்க பக்கத்துல இருக்கிறான். இந்த நடுநிசையில ஆடக்கூடிய அந்த நாயகனே உங்க பக்கத்துல இருக்கிறான். அதனால உங்களுக்கு தோல்வி இல்லை. அது இந்த நேரம் உங்களை தோக்க அடிக்க முடியாது. ஏன் தைரியத்தை குறைக்கிறீங்க? தைரியத்தை குறைக்க வேண்டாம், சரிங்களா? தெய்வ பலத்தோடு இருக்கிறவங்க எதுக்கு இங்க தைரியத்தை குறைக்கணும்? உங்க வீட்டுல சிங்கம் படம் இன்னைக்கெல்லாம் லேமினேஷன் எங்கெங்கே கிடைக்குது. ரெண்டு சிங்கம் படம் வாங்கி வீட்டு வாசல்ல வைங்க, நிலப்படிக்கிட்ட வைங்க, இல்லைன்னா காம்பவுண்டு சுவரில் வைங்க. சிங்கம் படம். ஜெயதேவி துர்க்கை அனுகிரகமும் கிடைக்கும். ஜெயதேவி துர்க்கை அனுகிரகம், துர்கா பரமேஸ்வரி அனுகிரகம் இருக்கிறதுனால தான் சிம்ம ராசி என்னைக்குமே சக்சஸ். துர்கா பரமேஸ்வரி அனுகிரகம் இல்லைன்னா சிம்ம ராசிக்கு பவர் கிடையாது.
ஆளுமை திறன் கொண்டவர்கள். ஒண்ணுமே தெரியாம இருந்தாலுங்க அதை தெரிய வைக்கக்கூடிய ஆற்றல் சிம்மத்துக்கு உண்டு. நண்பர்களே, சிவ அருளாலே சோமவாரம்னு சொல்லுவாங்க திங்கக்கிழமை. அந்த திங்கக்கிழமையில சிவன் அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த சிவராத்திரியில சிவ தரிசனம் போய் பண்ணுங்க. சிவராத்திரினா இல்லை மாசி மாதம் வர சிவராத்திரிக்காக வெயிட் பண்ணுவாங்க, அது இல்லை, மாதம் மாதமே சிவராத்திரி வரும். அதில் வழிபாடு பண்ணுங்க. அமாவாசைக்கு முதல் நாள் வரும், போய் கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். தெய்வ பலத்தால் சொல்கிறேன், உங்களுக்கு அமோகமாக இருப்பீங்க, ஒரு குறையும் வராது. சிம்மராசிக்காரர்கள் நான் சொன்ன வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க. இந்த நேரம் சக்சஸ்ஃபுல் டைம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வீறு கொண்டு வெற்றி பட வெற்றி பெறக்கூடிய நேரம் அமோகமாக இருக்கும்.